போல நினைச்சேன்.
உங்களுக்கு லிகிதம் வந்துக்குதுங்க.
எடு முதல்ல.
இந்தாங்க.
ஐயோ, எஜமானுக்கு வந்துருக்குமா? சரிப்பா எஜமான், எஜமான் எதனா பிகருக்கு லெட்டர் போட்டிருக்கோம், பார்க்கத்தான் பாக்குறார். பல்லு இல்லாத பிகரா பாரு, அப்பதான் முத்தம் கொடுத்தாலும் பல்லு முட்டாது.
அது ஏம்பா இந்த வயல்ல பிகருக்கு
இந்த வயசுல தான் பாக்குறீங்க. அறியாத பசங்க தம்முங்கிறாங்க.
முளைநாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் பொழுது யாரு நீ?
மோகன் ராஜா
மணிநாட்டை ஆளக்கூடிய மணிமாறவன் எனக்கு சேர வேண்டிய கப்பமனும் இனி மூன்றாண்டு காலமா செலுத்த காலத்திற்காக இந்த லிகிதம் என்ற ஒரு வார கப்பமனும் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர்.
கப்பு போனமா? யாரை கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்?
ஐயா
அங்கு கொஞ்சம் விளையாட கண்கையில பெண்களுக்கு மஞ்சள் நட்டு பணி புரிந்தாயா?
ஐயா ஐயா
ஆந்தி நட்டாயா? தலை பறித்தாயா? இல்லை ஓடி வேட்டா?
ஐயா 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 ஐயா
இல்லை அங்கதான் வேண்டியா? எதிராக கேட்கிற கப்ப பணம்? மக்காவை துடிக்கிற வீதை அடக்க அடக்க என்று அடக்கித்தான் துண்டாகி விட்டது. ஏன்னா மக்காவை தூக்கிட்டு இருப்பான்.
ஆ
கையை வைக்காது, பலா கொட்டை நெசுக்கு போல் நெசுக்கி விடுவேன், சாப்பிட்டு விடுவேன்.
வேண்டாம் வேண்டாம், நல்லா இருக்கு
ஏன் அறிவு போச்சு.
டேய், இவன் தூதுவனாக வந்தவன். அம்ப எய்தவன் அங்கிருக்க தூதுவன் வந்து என்ன அவன் ராவன்.
அப்ப நீ ராவண ஒரு கும்பகர்ணன் ஆஞ்சநேயர் தூக்கிட்டார் வாழை.
தாய், இது வந்தால வாழ வைத்த தமிழ் மண்.
ஐயா.
ஆமா
சரிங்க.
அவன் விரோதியா இருந்தால் என் நாட்டை வினவுறுத்து உணவருந்த உண்ணாடித்து.
ஆ சரிங்க,
ஆனால் ஒன்று, அவன் எப்போது போர் சொன்னால் போரில் பணத்தை பெற்றுக் கொள்ள ஓடிங்கிருந்து
ஆகட்டும் ஐயா.
எதிரா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்புறது கடமை. உள்ள ஒரு குவார்டர் பிரியாணி சாப்பிட்டு போ. டேய், எதுக்கு தரேன்னு கேளு.
தெய்வமே, எதுக்கு
போருன்னு வந்து நான் சண்டைக்கு வந்தேனா என்ன எதுவும் பண்ணாது. எவனா போட்டு அடிச்சுங்க.
வாயை திறக்க மாட்டேன்.
அதோ
மன்னா, விண்ணும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மறைக்கிறது வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர். அதற்கு ஏற்றால் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் வல்லவன் தொல்நோக்கி வாழும் என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண்ணிமை வாழ் காற்று வரும் மாமன்னரவர்களே முப்படை தளபதி ஆள வந்தார். தலைவணங்குகிறேன்
சென்று வரும்போதெல்லாம் சில தாத்திற்கான செல்வனாம் தளபதியார்.
அண்ணா.
இதுவரை நான் உன்னை நம்பியது போதும். மாற்றான் படையெடுக்கும் அளவுக்கு என்னால் தரங்கட்டு இனி உன்னை நம்ப நான் தயாராக நானே
புரியவில்லையே. ஆகையால்
ஐயா, வயசான காலத்துல எங்க பீந்துக்கிட்டு வர போறா?
சென்று வெற்றோடு வரேன்.
நான் இருக்கும் வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா?
ம்
இப்போதே கட்டளையிட்டால் போதும், உள்ளே நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் படையப்பான் முப்படை தளபதியாளர்.
மன்னா, கட்டளையிடுங்கள். எதிரிகளை தலைகளை கொண்டாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்துடுவேன். எதிரிகளை நான் தும்சம் செய்து விட்டு வருகிறேன். நீ வடைய மட்டும் ஆட வட குத்ததான் இல்லை வாங்கி வரும் போ நீ.
மனதான அடையாதே தளபதியார்.
அண்ணா,
இந்த முறையா வெற்றி கண்டு சீக்கிரம் வந்து சேர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா. நண்பா, புறப்படும் முப்படைகளை சந்திக்க வேண்டும்.
ஓ ஆ போ, நான் வரேன், போ, வரேன் போ, வரேன். வடையாக திணி இவர் எல்லைக்கு போக போறாரு. இப்ப நாட்டை பாதுகாக்கிறாரு.
தாய், நம்ம நாட்டிய கோட்டை காவல் நாகப்படன்.
ஆமா, நல்ல மனுஷன்,
அவன் இருக்க நம் நாடு கதிகலங்கவில்லை. அவன் இயற்கன் விதியால் இறந்து விட்டான்.
ஆண்டவன் தூக்கிறான்.
அவன் இறந்தபோது அவன் குழந்தையோ சின்னம் சிறு குழந்தை கதிரவன் என்று ஒரு விலை இருந்தான். அவன் இப்ப